பிஜேபி கூட்டணி அதை விட மோசமா காமெடியா சூப்பரா சிரிப்பா இருக்கு. நீங்கெல்லாம் ஒரு படம் பார்த்திருப்பீங்க, அதுல ஆர் சுந்தர்ராஜன் ஜெயிலுக்கு போவாரு. அந்த ஜெயிலுக்குள்ள ஏற்கனவே மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே நீங்கெல்லாம் எதுக்குப்பா இங்க இருக்கீங்க, யார் நீங்கன்னு கேட்பார். அதுல முதல் ஆளு, நான் வரதராஜனை கொலை பண்ண முயற்சி பண்ண என்ன அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்கன்னு. ரெண்டாவது ஆளை பார்த்து நீ ஏப்பா இங்க இருக்கேன்னு கேட்பாரு. நான் வரதராஜனை காப்பாத்தணும்னு நினைச்சேன், அதனால என்ன தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவேன். மூணாவது ஆளை பார்த்து நீ ஏப்பா உள்ள இருக்கேன்னு கேட்டா நான் தான் வரதராஜன், என்னையும் தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவேன். இதே மாதிரிதான் ஏன் இருக்கும் எதுக்கு இருக்கும்னு தெரியாம ஒருத்தங்க கூட்டணியா சேர்ந்து நிக்கிறாங்க பிஜேபியில. யாருக்கும் யாரும் சம்பந்தம் இல்லாத ஆளுங்க. G K Vasan, John Pandian, Anbumani, Pachamuthu, Sarathkumar, இன்னும் ரெண்டு மூணு சுயேட்சையா நிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் மோடியோட மேடையில ஒன்னா நிக்கும் போது எனக்கு பாண்டியராஜன் சார் படத்துல வர பிம்பிளிக்கு பிலாப்பி காமெடி தான் ஞாபகம் வந்தது. இவங்க எல்லாம் ஒன்னா நின்னு என்ன செய்ய போறாங்க? அதுல ஸ்பெஷல் ஐட்டம் சரத்குமார் தான். அவர் போய் பிஜேபியில சேர்ந்துட்டாரு. எப்படி சேர்ந்தாரு திடீர்னு நாங்க எதிர்பார்க்கலையேன்னு கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னாங்க. அது என்ன கதைன்னா, சரத்குமார் அண்ணாமலை கிட்ட போய் உங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா சீட் எவ்வளோ நோட் எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அண்ணாமலை உன் கட்சி எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு, விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், என் கட்சியை நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டாரு. சரி, ஒரு கட்சி வந்து சேருதுன்னு அண்ணாமலை சந்தோஷப்பட்டு பார்த்தா சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் வந்திருக்காங்க. இப்ப அண்ணாமலை கேக்குறாரு, என்னப்பா கட்சியை சேர்க்கிறோன்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்கன்னு. நாங்க ரெண்டு பேர் தாங்க கட்சின்னு சொல்லியிருக்காரு. சரத்குமார் கூட பரவாயில்ல, பாமக சேர்ந்த கதை கேட்டீங்கன்னா இன்னும் சிரிப்பீங்க. நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸ். அதுல அவங்க ஓனர் ஒரு மொட்டை பாஸ் வந்து பேசுவார். அதே மாதிரிதான் பிஜேபி பாமக கிட்ட நாங்க எங்க ரேட்டும் சீட்டும் சொல்றோம், எஸ்டிமேஷன் வாங்கிக்கங்க, மத்தவங்க கிட்ட எல்லாம் போங்க, பேசி பாருங்க, கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சரிப்பட்டு வரலன்னா எங்க கிட்டயே வாங்க, நம்மளே கூட்டணி வச்சுப்போம், அந்த மாதிரியே பேசிருக்காங்க. ஆனா கொஞ்சம் அனுபவம் இருக்கிற பெரிய மருத்துவர் ஐயா, வேணாப்பா தம்பி, பொம்பளை சோக்கு விட பொல்லாதது பிஜேபி சோக்கு, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு அன்புமணிக்கு சொல்லியிருக்காரு. ஆனா அன்புமணிக்கு பொண்டாட்டிய எம்பி ஆக்கணும்ன்ற ஆசையில இன்னைக்கு அடிமையா போய் கட்சி அடமானம் வச்சு பிஜேபியில சேர்ந்திருக்காரு. பிஜேபி பத்தி போக போக அன்புமணி தெரிஞ்சுப்பாரு. ஆட்சி பிடிச்சதுக்கு அப்புறம் அத்வானியே கழட்டி விட்டவங்க பிஜேபி காரங்க. இவங்க அன்புமணிக்கெல்லாம் மரியாதை தருவாங்களா? இவங்கெல்லாம் கூட பரவாயில்லைங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கிறது, ரொம்ப அசிங்கப்பட்டு போனது டிடிவியும் ஓபிஎஸ் தான். பாவம் டிடிவி எனக்கு ஒரு சீட்டு போதும்னு கேட்டிருக்காரு, இல்ல ரெண்டு வச்சுக்கான்னு கொடுத்துட்டாங்க. இவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஓபிஎஸ்க்கு அந்த ஒரு சீட்டையும் கொடுக்காம அசிங்கப்படுத்திட்டாங்க. பேச்சுவார்த்தை நடத்துற பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு ஓபிஎஸ் அடிக்கடி அண்ணாமலை வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல அண்ணாமலை வீட்டு ரேஷன் கார்டுல இப்ப ஓபிஎஸ் பேரை சேர்த்துட்டாங்களா? இவரெல்லாம் வந்து இன்னைக்கு நிக்கிறாங்க இங்க மக்களை நம்பி. பொழுது போகாத புருஷன் பொண்டாட்டியவே அடிக்கடி பொண்ணு பார்க்க வருவானா? அதே மாதிரிதான் கடைசி நிமிஷம் வரைக்கும் கமலாலயம் வாசல்ல நின்னு ஆதரவை கெஞ்சி வாங்கி வந்திருக்கிறவர் சொல்றாரு, நான் ரெட்டை இலைய முடக்குவேன், அதிமுகவை காலி பண்ணிடுவேன்னு கோர்ட்டே சொல்லிட்டாங்க. இவங்க அண்ணன் எடப்பாடியாருதுதான் அதிமுக, அவர்துதான் ரெட்டை இலைன்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? அதுக்கப்புறம் பக்கெட் சின்னத்தை கேட்டு அலைஞ்சுகிட்டு இருக்காரு ஓபிஎஸ். இப்போ எனக்கு தெரிஞ்சு யாரோ ஜோசியக்காரர் சொல்லிருப்பாரு, பக்கெட் சின்னத்துல நின்னா ஓட்டெல்லாம் வாரி அள்ளிடலான்னு. அதனால இவங்க நம்புறாங்க, நிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் திமுக கூட்டணியும் சரி, பாஜக கூட்டணியும் சரி, பதவி வெறி பிடிச்சவங்க, பணவெறி பிடிச்சவங்க, சுயநலம் பிடிச்சவங்க, இவங்க எல்லாரும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் பேசும், பாஜக பேசுற பொய்ய பயங்கரமா பேசும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். பாஜக பாரத் மாதா கி ஜெய், திமுக ஸ்டாலின் பேட்டா கி ஜெய். தயவு செஞ்சு இந்த ஆபத்தான ஆளுங்களை நம்பாதீங்க. உதயநிதி வழக்கம் போல வருவாரு, வந்திருப்பாரு, பிரச்சாரம் பண்ணிட்டாரு இல்லைன்னு மதுரையில வந்து உதயநிதி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாருங்க செங்கல். எப்பவும் அதே செங்கலோட வராரு, வெக்கம் இல்லாம உதயநிதி பிரச்சாரத்துக்கு. அஞ்சு வருஷத்துல திமுக அத்தனை எம்பி ஜெயிச்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி அமைச்சு இந்த மதுரைக்கு என்ன செஞ்சாங்க?
விழுந்தா சாதனை.
என்ன செஞ்சாங்க? செங்கலை தூக்கிட்டு வராரு. அவருக்கு ஒரு பழக்கங்க, ஒண்ணு செங்கலை தூக்கணும், இல்ல பொண்ணுங்களை தூக்கணும். நான் தப்பா சொல்லலைங்க. தேர்தல்னு வந்தா செங்கல் தூக்குவாரு, ஷூட்டிங்க்கு போனா ஹீரோயின் பொண்ணுங்களை தூக்குவாருன்னு சொல்ல வர. செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி தம்பி உதயநிதி. ஆனா திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். திமுக வளர்த்திருக்காங்களே கஞ்சா விற்பனை, அதை தமிழ்நாட்டுல இருந்து தூக்குறது கஷ்டம். நீட்டு ஒழிப்போம் நீட்டு ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதையும் தூக்க முடியாம மக்களை ஏமாத்துறதுக்காக செங்கலை தூக்கிட்டு வராரு உதயநிதி. இப்ப வருவாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செங்கலாவது நீங்க பார்க்கணும்னா அஞ்சு வருஷம் ஆகணும். உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அம்மாவோட ஆட்சி அற்புதமான ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி அற்புதமான ஆட்சி. பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தாங்க, முதியவர்களுக்கு பென்ஷன் தடை இல்லாம கொடுத்தாங்க, ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தாங்க, பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தாங்க, ஹஜ் யாத்திரைக்கு உதவுனாங்க, ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனாங்க, கோவில்ல அன்னதான திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா திமுக என்ன செஞ்சாங்க?